ஆனால் கடவுள் இறந்துட்டாருன்னு சொல்லவுமே என்னால் இங்கே ஜீரணிக்கவே முடியலை. கம்மலை கலட்டி அடமானம் வச்சு நான் உடனே காலையில் பஸ் ஏறிட்டேன்.
உங்க பேருமா?
பூங்கொடி.
அம்மா, கேப்டன் ரைஸ் மில்ல நீங்க வேலை பார்த்துருக்கீங்கன்னு சொன்னாங்களேம்மா, வேலை பார்த்துருக்கீங்களாம்மா?
ஆமாம் சார், பார்த்துருக்கேன் சார்.
எங்க, எந்த ரைஸ் மில்மா, எங்க இருக்குமா அது?
கீரைத்துறையில் சார்.
சரிம்மா. கேப்டன் வேலை பார்க்கும்போது எப்படிம்மா இருப்பார் ஆளு?
ஆள் நல்லா ஸ்மார்ட்டாக நல்லா இருப்பார் சார், சூப்பராக இருப்பார். நல்லா மூடையெல்லாம் நல்லா ரெண்டு கையில் புத்திக்கு அப்படி நல்லா நச்சுன்னு போடுவார். ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து.
கேப்டன் இறந்த அன்னைக்கு நீங்க போனீங்களாம்மா ஆஃபீஸ்க்கு?
ஆமாம் சார், போயிருக்கேன் சார்.
அங்க போன நிகழ்வுகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சார் அன்னைக்கு போன நிலைமையெல்லாம் வேறு சார். நான் போன நிலைமையெல்லாம் ஒரு பைசா கூட இல்லை. ஆனால் கடவுள் இறந்துட்டாருன்னு சொல்லவுமே என்னால் இங்கே ஜீரணிக்கவே முடியலை. கம்மலை கலட்டி அடமானம் வச்சு நான் உடனே காலையில் பஸ் ஏறிட்டேன். நானாக சிங்கிளாக பஸ் ஏறிட்டேன், யாரையும் கேட்கல. என்னோட பசங்களுக்கு அன்னைக்கு பழனியில் வேலு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடவுளே அங்கே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன் சார். போயிட்டு 12 மணி 11 மணி ஆயிடுச்சு. வரிசையில் நின்று என் தெய்வத்தை பார்த்துட்டுக்கிட்டு இருக்க போகையில் தான் என்னோடய பர்ஸை அடிச்சிட்டாங்க. அழுதேன், கடவுளே உன்னை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு ஒரு ரூபா கூட இல்லாமல் என் பர்ஸை அடிச்சிட்டாங்கன்னு. கடவுளாக இருந்து என்னோட பர்ஸை மீட்டி கொடுத்துட்டாரு. உண்மையிலே அப்போ தான் நினச்சேன் என்னோட கடவுள் இங்கே இருக்காரு அப்படின்னு நினச்சேன். ஒரு ரூபா கூட மிஸ் ஆகலை. அப்படியே அந்த அறுத்த மணி பர்ஸை அப்படியே எடுத்து கொடுத்தாங்க பசங்க. சாரியும் அப்படியே பிரதரையும் பார்த்துட்டு ஒரு பசங்க வந்து என்னைய ஒரு தோசை வாங்கி கொடுத்து சாப்பிட விட்டு பஸ் ஏற்றி விட்டாங்க மதுரைக்கு. 12 மணி நான் பஸ் ஏறையில். காலையில் வந்து இறங்கையில் மாட்டுத்தாவணி வந்து இறங்கல மணி 9:30 மணி.
இது என்னம்மா கையில?
இது வந்து பஸ்ஸு டிக்கெட்டு சார். அன்னைக்கு ட்ராவல் பண்ண டிக்கெட்டு.
கேப்டன் போன அன்னைக்கு இறந்த டிக்கெட் என்ன வச்சிருக்கீங்க? பஸ் டிராவல் டிக்கெட்.
இன்னும் வச்சுருக்கேன். அவரையும் மறக்கலை, டிக்கெட்டையும் மறக்கலை, இன்னும் வச்சுருக்கேன்.
அந்த அளவுக்கு கேப்டன் உங்களை ரொம்ப பிடிக்குமாம்மா?
ரொம்ப பிடிக்கும். கூடயே இருந்து வேலை பார்த்துருக்காரு எங்கள் கூட இருந்து.
நீங்க.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.